Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. உணவே மருந்து. இது வந்து நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. காலங்காலமாக நம்ம முன்னோர்களும் சரி எல்லாரும் ஹெல்த்தை பற்றி பேசுகிற எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண விஷயம்தான். நமக்கும் தெரியும் தன்னஞ்செறிவது பொய்யற்க. ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லை. சரி, ஓகே, என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டால் நிறைய இருக்கு. ஆனால் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறது நான் என்ன ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது. ஆல்ரெடி நம்ம ஃபாலோ வீடியோஸ் போட்டிருப்போம். ஆனால் இப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கு. ஸோ என்ன வந்து நான் வந்து டெய்லி காலை உணவு எடுத்துக்கிறேன். எந்த காலை உணவு, அதாவது காலை உணவுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுதான் நம்மளை வந்து நாள் ஃபுல்லாக ஆக்டிவாக வச்சுக்கிற போகிறது. ஸோ நீ காலையில் எடுக்கிற உணவு வந்து அந்த நாளை பொறுத்து தான். பொதுவாக உணவுங்கிறது ஒரு நாளை பொறுத்து. இப்போ சண்டேவா இருந்தால் காலை உணவு வேறையா இருக்கும். ஆனால் டேஸ் இந்த ஒர்க்கிங் டேஸில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற உணவு வேறையா இருக்கும். ஏன்னா ஒர்க்கிங் டேஸ்ல ஆக்டிவாக செயல்படணும். ஸோ நம்ம சாப்பிட்ற உணவும் நம்மளை மந்தமாக்கிடக்கூடாது. இதெல்லாம் நோட் பண்ணி தான் சாப்பிடணும். அதுக்காக இதை மட்டும்தான் சாப்பிடணும், வேற எதுவும் சாப்பிடக்கூடாது, நான் இதை மட்டும்தான் சாப்பிட்றேன் அப்படிலாம் கிடையாது. இப்போ நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓகே, டன்னு, ரொம்ப இழுக்க வேண்டாம். காலை உணவு, இந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் இருக்காது. ஒன்று, சோம்பல், அந்த மந்தத்தன்மைன்னு சொல்லுவாங்களா, அந்த மந்தத்தன்மை இருக்காது. ஆக்டிவா இருக்கும், சரியான நேரத்துக்கு பசிக்கும், உடம்புக்கும் தேவையான ஹெல்த் எல்லாமே கிடைக்கும், டெஸ்டோஸ்டரான் லெவல் பூஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி உணவை தான் உங்களுடைய சதைகளும் நல்லா இருக்கும். இதுக்கு தான் நான் எடுத்துக்க உணவு தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ரொட்டீன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் ஆல்ரெடி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், போக பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. குதிரை பலம் தரும், உடல் பலத்தை கூட்டக்கூடிய, நூறு பர்சன்டேஜ் கூட்டக்கூடிய ஒரு ட்ரிங்க். ஓகேவா? இது வந்து பாதாம், கேஷ்யூ நட், அதாவது முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பிஸ்தா பருப்பு, இது இவ்வளோத்தையும், அப்புறம் வந்து அத்திப்பழம், டேட்ஸ், இது இவ்வளோத்தையும் நைட்டு ஊற வச்சு காலை அது கூட செவ்வாழைப்பழம், ஓகே, கொஞ்சம் மில்க்கு, இதை இவ்வளோத்தையும் ஊற்றி அடித்து குடிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்கு தான் இந்த குதிரை பலம், ஆண்மை பலம் தரக்கூடிய பயங்கரமான ஒரு ட்ரிங்கு. இது வந்து நம்மளுக்கு டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணும், உடம்பு பயங்கர பவர் கொடுக்கும். ஓகேவா? சக்தி கொடுக்கக்கூடியது, அதிகமான சக்தி கொடுக்கக்கூடிய ஒன்று. இன்னொன்று, அதே மாதிரி நட்ஸு, ஓட்ஸு, அப்புறம் மற்ற பூசணி விதை, இந்த மாதிரி இதெல்லாம் கலந்து இருக்கக்கூடிய மியூஸ்லின்னு சொல்லுவாங்க. இதை முஸ்லின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டீங்கன்னா கிடைக்கும் மியூஸ்லி. இதை வந்து மில்கில் வந்து வேக வச்சிருக்கிறாங்க. ஓகே, இதுதான் நான் எப்போ எடுக்கிற காலை உணவு மேக்ஸிமம். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு அஞ்சு எக் ஒயிட், ஒயிட்டு மட்டும். இந்த ஒயிட் நான் எப்படி செய்யறதுங்கிறதையும் போட்டிருக்கேன், மறுபடியும் ஒரு நாள் போடுறேன். ஓகேவா? ஒயிட்டை மட்டும் பிரித்து அதை கூழ் மாதிரி கிண்டி எடுக்கிறது. இதனால முட்டையில் உள்ள வாடை வராது, டைஜஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கேஸ் ப்ராப்ளம் வராது. அதுக்காக எடுக்கிறது தான் இந்த உணவு. ஓகேவா? இப்போ protein full and full healthy உணவு. இதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, நமக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. இது கூட ஏதாவது காய்கறிகளையும் இணைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் இப்போதைக்கு நான் எடுத்துக்கிற உணவு இதுதான். இந்த உணவு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு மந்தத்தன்மையை கொடுக்காது, உடல் பலத்தை கொடுக்கும், சுறுசுறுப்பை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? இப்போ நான் காலையில என்ன உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணி எனக்கு ரிசல்ட் தரக்கூடிய இந்த உணவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில பழைய கஞ்சி எடுக்கிறதுக்கும் நான் சிலருக்கு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஒர்க்கிங் வந்து பெரிய அளவில் இல்லை, வீட்டில் இருக்கிறோம், இல்லை உடம்பு வந்து நம்ம வந்து பல்க் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து காலையில நான் வந்து பழைய கஞ்சி, முட்டை, இல்லை பா அது கூட வந்து சிக்கன் இந்த மாதிரிலாம் வச்சு காலையில் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நானும் அதை எடுப்பேன். ஓகேவா? என்னைக்கு எடுப்பேன்னா சண்டேஸில் முந்தின நாள் வச்சு மீன் குழம்பு கூட ரெண்டு மூணு முட்டையை வச்சு ஜம்முன்னு ஒரு அடி அடித்தோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சண்டே நமக்கு பெரிய அளவு வேலை இருக்காது. அதனால உயிருங்கிறது நம்ம கையில் கிடையாது. ஓகே, ஆனால் உடல் ஆரோக்கியம்ங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க, ஃபிட்டாக பார்த்துக்கோங்க. கட்டுமஸ்தாக பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஃபிட்டாக பார்த்துக்கோங்க. ஃபிட்டாக இருக்கவங்க நூறு வருஷம் வாழ்வாங்க, ஃபிட்டாக இல்லாதவங்க வந்து சீக்கிரம் போயிடுவாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. யாருக்கு எப்போங்கிறதுலாம் தெரியாது. உயிர் நம்ம கையில் கிடையாது. ஆனால் உடல் ஆரோக்கியம் இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு நம்ம உடம்பு நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. உங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நினச்சதை செய்யலாம், நினச்சதை சாப்பிடலாம். இதுதான் விஷயம்.
இந்த ட்ரிங்க் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. வேற உங்க ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து எடுக்கலாம், ப்ரெக்னென்ட் லேடிஸ் எடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. யாரு வேணாலும் எடுக்கலாம். இந்த சுகர்ஸ் இருக்கிறவங்க மட்டும் செவ்வாழைப்பழம் எடுக்கலாமா அப்படிங்கிறத டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாழைப்பழத்தை விட்டு மற்ற எல்லா நட்ஸையும் வந்து மில்கில் ஆட் பண்ணி தாராளமாக எடுக்கலாம். காலையில் தாராளமாக எடுக்கலாம். மற்ற யார் வேணாலும் எடுக்கலாம். உடம்புக்கு உங்களுக்கு நூறுத்துக்கு நூறு பர்சன்டேஜ் ஹெல்த்தை இது கொடுக்கும். ஓகே, பலத்தை கொடுக்கும். ஹெல்த்துன்னு சொல்றது பலத்தை கொடுக்கும். நான் இப்போ எடுக்கிற உணவு யாருமே எடுக்கக்கூடாதுங்கிற கண்டிஷனே கிடையாது. யார் வேணாலும் எடுக்கலாம், எல்லாருக்குமே ஹெல்த்தை கொடுக்கும். இன்க்ளூடிங் இந்த முஸ்லீம் சரி, எக் ஒயிட்டும் சரி. ம் அவ்வளோதான். நியூ இயர் பிறந்திருக்கு, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. யாருக்கும் நல்லது செய்யாவிட்டாலும் தீங்கு செய்யாதீர்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். Bye bye. நான் உங்கள் Rajabaron.